Welcome to Kollywood Talk. குஜராத்தின் பாவநகரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடற்கரையின் பெயர் கோலியாக். இங்கு கடலுக்குள் முழுக்க முழுக்க ஆச்சரியங்களும் பிரமிப்புகளும் கொண்ட நிஷ்கலங்கேஸ்வர் சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் கடற்கரையிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்குள் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஒரு கொடிமரமும் ஒரு சூலம் கொண்ட தூணும் அமைந்துள்ளது. இவை சுமார் இருபது முதல் முப்பது அடி உயரம் கொண்டிருக்கிறது. இதுவரை வீசிய புயல்களினால் இவை கொஞ்சமும் சேதமடையவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு குஜராத்தில் ஏற்பட்ட கடும் நிலநடுக்கத்தின் போதும் இந்த கொடிமரம் அசையாமல் நின்றது இதன் தனி சிறப்பு. பொதுவாக கடலின் மேல் இருக்கும் கோயில்களை காண படகில் செல்வார்கள். ஆனால் இந்த கோயிலை அவ்வாறு காண்பது எளிதல்ல. ஏனென்றால் இது கடலுக்குள் அமைந்துள்ளது. எனவே மக்கள் அனைவரும் கடல் நீர் உள்வாங்கும் வரை கடற்கரையில் காத்திருக்கின்றனர். கடல் நீர் உள்வாங்கியதும் கடலுக்கு குறுக்கே நடந்து சென்று சிவனை வழிபடுகின்றனர். ஆச்சரியமாக உள்ளதா? ஆம், உண்மைதான். இந்த ஆச்சரியமான நிகழ்வு குஜராத்தில் உள்ள கோலியா கடற்கரையில் தினம்தோறும் நடக்கிறது. இரவு பத்து மணியிலிருந்து பகல் ஒரு மணி வரை அந்த கோயிலை சுற்றிலும் நீர் சூழப்பட்டிருக்கும். அதன் பின் பகல் ஒரு மணி நேரத்திலிருந்து பத்து மணி வரை கடல் உள்வாங்கி கடலினுள் உள்ள சிவனை வழிபட வழி ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த கோலியா கடல். இந்த நேரத்தில் நாம் அங்குள்ள கொடிமரம் மற்றும் சூலம் கொண்ட தூணை கரையிலிருந்து முழுமையாக பார்க்க முடியும். பொதுவாக மக்கள் பகல் இரண்டு மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்கு இடைப்பட்ட ஆறு மணி நேரத்தில் சிவனை வணங்கிவிட்டு மீண்டும் கரை நோக்கி திரும்பி விடுகின்றனர். ஏனெனில் இரவு எட்டு மணியிலிருந்து கடல் நீர் படிப்படியாக உயர்ந்து இரவு பத்து மணிக்கு கோவிலை முழுவதுமாக மூடிவிடுகிறது. இந்த கோயிலுக்கு செல்லும் வழி பள்ளமும் சேரும் நிறைந்ததாக ஒரு கிலோமீட்டர் வரை நீள்கிறது. ஆடையெல்லாம் நனைந்து சேராகி அடிபட்டு கால் தடுமாறி ஒரு வழியாய் சமாளித்துதான் இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஆயினும் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத மக்கள் நாள்தோறும் நூற்றுக்கணக்கில் வழிபட வருகிறார்கள். இவ்வளவு ஆபத்து இருந்தாலும் இன்றளவும் ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இங்கு நடந்ததில்லை. அமாவாசை தினத்தன்று கடலின் அலைகள் சீற்றங்கள் குறைவாக இருக்கும். எனவே அன்று இக்கோயிலில் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடக்கும். சாம்பல், பால், தேங்காய் ஆகியவற்றை கொண்டு மக்கள் வழிபடுகிறார்கள். பொதுவாக இறந்தவர்களின் சாம்பலை இந்த சிவன் கோயிலில் வைத்து வழிபட்டால் இறந்தவரின் ஆன்மா மோட்சமடைவதாக நம்பப்படுகிறது. கடலின் நடுவே கோவிலாய் அமைந்துள்ள பாறையின் மேல் ஐந்து சிவலிங்கங்கள் தனித்தனியே காட்சியளிக்கின்றன. பாண்டவர்கள் வழிபட்டதின் நினைவாக இந்த ஆலயத்தில் ஐந்து சிவலிங்கங்கள் அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இப்பொழுது இந்த கோயிலின் வரலாற்றை பற்றி பார்ப்போம். பஞ்ச பாண்டவர்கள் போரிலே கௌரவர்கள் அனைவரையும் அழிக்கின்றனர். உறவினர்களையே அழித்ததால் பாண்டவர்களுக்கு களங்கம் ஏற்படுகிறது. இதனால் பஞ்ச பாண்டவர்கள் அந்த களங்கத்தை போக்க கடல் நடுவே நிலத்தை உருவாக்கி அதில் ஐந்து சிவலிங்கங்களை அமைத்து வழிபட்டதாகவும், இதில் மனமகிழ்ந்த சிவபெருமான் அவர்களது களங்கத்தை போக்குகிறார் என்றும், பாண்டவர்களது களங்கத்தை போக்கியதால் தான் இந்த கோவிலுக்கு நிஷ்கலங்க மகாதேவர் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக கடல் உள்வாங்குவது என்பது இயற்கையான நிகழ்வுதான். ஆனால் கோயில் இருக்கும் இடத்தில் மட்டும் கடல் நீர் உள்வாங்கி மீண்டும் திரும்புவதால் இந்த நிஷ்கலங்கேஸ்வர் சிவன் கோயிலை ஆன்மீக அதிசயமாக போற்றுகின்றனர் குஜராத் மக்கள். விடுமுறைக்காக வட மாநிலங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்பவர்கள் நிச்சயம் தவறவிடக்கூடாத கோயில்களில் ஒன்றாக திகழ்கிறது இந்த நிஷ்கலங்கேஸ்வர் சிவன் கோயில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கோலிவுட் டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.